அக்டோபர் நான்காம் தேதி இந்து பத்திரிகையில் In Karur where there was no way out என்ற தலைப்பில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி, கரூர் துயரத்திற்கு காரணமான ஸ்டாலின் அரசை கண்டிக்க திராணி இல்லாமல் ஏதோ இந்த சம்பவத்தில் அரசுக்கு தொடர்பே இல்லை என்பது போல பக்கவாத்தியம் வாசிக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும் அந்த செய்தியை படிக்க வேண்டும் என கூறியுள்ள தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கரூர் சம்பவம் ஒரு விபத்து என்றோ எதிர்பாராமல் நடந்தது என்றோ கூற முடியாது. சரியாக திட்டமிட தவறியதாலும் அலுவலர்கள் கவனக்குறைவாலும் தான் ஏற்பட்டது என அப்பகுதி மக்கள் கூறியதாக செய்தி கூறுகிறது என தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவத்திற்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திட தவறிய மாநில அரசின் தவறுகளை மறைத்து இந்த அரசை பெருமைப்படுத்தும் விதமாக பேசும் பக்கவாத்தியங்கள் இந்த செய்தியை மீண்டும் படித்து உண்மையை உணர்ந்து நடுநிலையோடு பேச வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு யாருடன் போராடும் என்ற கவர்னர் ரவியின் கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு ஒளி காட்டுகிறதே என்று நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதா என ஏங்கி கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும், இறுதியில் தமிழ்நாடே வெல்லும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் என தெரிவித்துள்ளார்.